ஸோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வெங்கடேசன், சென்னை பல்லாவரம் மீன் தூண்டில் கடைக்காரு, ஃபிஷிங் டாக்கிள்ஸு. ஸோ இன்றைக்கி பார்த்தா நம்மளோட நியூ ப்ராடக்ட்ஸ் லான்ச் ஆகிடுச்சு. ஸோ என்ன ஒரு ப்ராடக்ட் பார்த்தாக்கா, ஸோ நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க, வாழை மீன் பிடிக்கிறது ஒரு கம்மி பட்ஜெட்டில் வந்து ஒரு ஸ்பூன் கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்ட மாதிரி நம்மகிட்ட ஒரு கம் பட்ஜெட் ஏற்ற மாதிரி ஒரு 60 ஸ்பூன் நம்ம கொண்டு வந்திருக்கோம் கைஸ். 60 ஸ்பூன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ 60 ஸ்பூன் பார்த்தாக்கா ஒரு ஒரு ஸ்பூன் உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்து நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் கேட்டுக்கினே இருந்தீங்க, வெங்கடேஷ் ப்ரோ நீங்கள் வந்து எந்த மாதிரி ஸ்பூனில் நீங்கள் வாழை பிடிக்கிறீங்க, எனக்கு சேம் குவாலிட்டியில் சேம் ப்ராடக்ட்டில் வந்து எனக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து ஒன்று வந்து 120 ருபீஸ் ஒன்று, இன்னொன்று வந்து 170. இப்போ நம்மளோட நியூ ஸ்டாக் லான்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்பூன் பாருங்கள் கைஸ், 35 கிராம், 35 கிராம் தான் இதோட ஸ்பூனோட. ஸோ இதுக்கு ஸ்பூன் அருமையாக இருக்குது. ஸோ அதுக்கானது ஒரு ரெட் பில்ல மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ஒரு ஃபால்ட்னா ஹூக்கப்போட குவாலிட்டி தான் கொஞ்சம் மொக்கையாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஹூக் கம்பல்சரி மாற்றி தான் ஆகணும். இதுக்கு கம்பல்சரி இதை ஹூக் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சைடில் வந்து அட்டாக் பண்ணாலும் சரி, முன்னாடி வந்து அட்டாக் பண்ணாலும் சரி, வாழை மீன் வந்து டக்குன்னு உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு லாக் ஆகிடும்.
நாளைக்கு நான் டேட்லாம் எழுதி தருவேன்.
கம்பல்சரி இது வந்து லாக் ஆகிடும். ஸோ நீங்கள் இதே ஸ்பூனில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து த்ரோ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஸோ நிறைய மீன் வந்து மிஸ் ஆகிற வாய்ப்பு உண்டு. ஸோ சைடில் அடிக்கிற மீன் வந்து லைட்டாக ஹுக் பாடும், ஸோ மிஸ் ஆகிடும். ஸோ அதோட வாய் வந்து கைஸ் சின்னதும் கிடையாது, லைட்டாக பெருசும் கிடையாது, நம்ம ரெண்டு கை அப்படியே போகிற மாதிரி இருக்கும் அந்த ஒரு வாழை மீனோட அந்த வாய் பார்த்தாக்கா. ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த ஸ்பூனோட ரேட் பார்த்தாக்கா உங்களுக்கு வெறும் 120, 100 ரூபா தான் ரேட்டு. 120 கிடையாது, 110 ரூபா கிடையாது, 100 ரூபா தான் ரேட் கைஸ். 35 கிராம் தான் இந்த ஸ்பூனோட ரேட்டு. 35 கிராம் 100 ரூபா. ஸோ நான் யூஸ் பண்ணுறது ஸ்பூன் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான ஸ்பூனு. இந்த பாருங்க, நான் யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து நல்லா குவாலிட்டியான ஸ்பூன் வந்து நல்ல ஒரு ஹூக்கப் குவாலிட்டி தரமாக இருக்கும். ஹூக்கப் குவாலிட்டி லைட்டாக நம்ம லாங் டிஸ்டன்ஸ் போய்ட்டு லைட்டாக ஜிக் பண்ணி வந்தாலும் மேக்ஸிமம் அதை டார்கெட் பண்ணாலே போதும், மீன் லாக்கு மிஸ் ஆக மாட்டேங்குது, மீன் அடிச்சாலே லாக் ஆகிடும். ஸோ இந்த ஒரு ஸ்பூன் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் கைஸ். ஸோ இந்த ஸ்பூனுக்கும் இந்த ஸ்பூனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் நிறையவே இருக்குது. ஸோ இதோட முள் பாருங்க, முள் வந்து இது ரொம்ப குட்டி சைஸு, இது ரொம்ப பெரிய சைஸ், பெரிய சைஸு. ஆனால் வந்து